நீங்க ஒரு கோர்ட்டுடைய சட்டத்தை பேசுறதுன்னா லாயர் கிட்ட போவீங்க. ஜட்ஜ்மெண்ட்டை விளங்கணும்னு சொன்னா அத ஒரு பிசி கிட்ட போவீங்க. உங்களோட ஒரு ஹார்ட்டுடைய ப்ராப்ளமுக்கு ஸ்கேன் பண்ணப்பட்டிருக்குதுன்னா அதை ஒரு ஹார்ட் டாக்டர் கிட்ட போவீங்க. ஒரு கைனகாலஜிஸ்டுடைய ஒரு மனைவிக்கு ஒரு பிரசவத்துல பிரச்சனை இருக்குன்னா அது கிட்ட போவீங்க. மேலான சகோதரர்களே, மார்க்கத்தை மட்டும் கொஞ்சம் டிரான்ஸ்லேஷனை படிச்சுட்டு மார்க்கத்தை விளங்க போனீங்க என்று சொன்னா, நீம் முல்லா ஹத்ரா இமான், நீம் ஹக்கீம் ஹத்ரா ஜான். அறப்படிச்ச வைத்தியன் உயிருக்கு ஆபத்து, அறப்படிச்ச அவன் வந்து ஆலிம் அவன் ஈமானுக்கு ஆபத்து. என்னுடைய ஒரு நெருங்கிய உறவை சேர்ந்த ஒருவரை தெமட்டகோட பக்கத்துல அந்த கிரவுன் தியேட்டருக்கு பக்கத்துல அவர் வவுத்து வலி என்று போயிட்டு காட்டின நேரத்துல சாதாரண ஒரு கிளினிக்ல உள்ள டாக்டர் வவுத்த வெட்டி போட்டாரு. அதால் அவருக்கு ஆபத்து வந்து நோயாகி அவர் மௌத்தாகிட்டார். அறப்படிச்ச வைத்தியனாகும் பொழுது உயிருக்கு ஆபத்தாகிறது போல அறப்படிச்ச ஆலிம்களாகும் பொழுது இந்த கூகுள்ல படிச்சு டிரான்ஸ்லேஷனை படிச்சு வெறுமனே இல்ம நீங்க சொல்ல போனீங்கன்னா தல்லு அதல்லு. சஹாபாக்கள் கூட குளிப்பு கடமை என்று சொன்ன நேரத்தில் அவர் குளிக்க கூடாது. ஒரு சஹாபி ரெண்டு பேர் சேர்ந்து ஃபத்வா கொடுத்தாங்க, நீங்க குளிக்க தான் வேணும். ஏனென்னா அவருடைய தலையில பேண்டேஜ், அவருக்கு ரத்தம் வடியுது, அவருக்கு குளிப்பு கடமை. குளிச்சார், அதே இடத்துல மௌத்தாகி விட்டார். அல்லாஹ் அக்பர். கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், அஹ்லத்துமு, அல்லாஹ்க்கு நீங்க தான் பதில் சொல்லணும், நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை கொண்டு போட்டீங்கன்னு சொன்னார். அல்லாஹ்ட கதாபடி தான் மௌத்தாகினார். ஆனால் எச்சரிக்கை செய்வதற்காக இப்படி மார்க்கத்தை பேச வேண்டாம் என்பது. உலகத்துடைய எல்லாம் விளங்கும் பொழுதே இந்த நாட்டில் பிஹெச்டி முடிச்ச நல்ல மாஷா அல்லாஹ், சூடான்ல இருக்கலாம், மலேசியால இருக்கலாம், ஈஜிப்ட் அசர்ல இருக்கலாம், மதீனால இருக்கலாம், அவர்கள் உலக நாட்டில் நல்ல நல்ல பட்டதாரிகள் மர்ஹூம்களான ரெண்டு இந்த நாடு மதிக்கக்கூடிய டாக்டர் ஷுக்ரி, ஹசரத் மௌலானா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா, இவர்கள் எல்லாம் சேர்ந்து சில மார்க்க நான் சொல்லக்கூடிய இந்த எட்டு ஒன்பது விஷயங்கள், அதுல வயதை பதினெட்டாக்குங்க, அதுக்கு கீழே ஒரு கட்டம் வரும்னா கோர்ட்டுக்கு கொண்டு போங்க, எந்த கட்டத்துல ஒரு பெண்ணுக்கு அதை இன்றைக்கு ஒரு காலம், அது காந்திஜியுடைய காலமாக இருக்கலாம், அது இந்த நாட்டுடைய பெரும்பான்மை சமூகம் பின்பற்றக்கூடிய பௌத்தருடைய அந்த காலமாக இருக்கலாம், எல்லா காலத்திலையும் நபிசல்லா அலிஸ்லமுடைய காலமாக இருக்கலாம், சிறார்களுடைய திருமணம் என்பது நடந்தது. அதனாலதான் எங்கட நாட்டுக்கு சட்டம் வகுக்கக்கூடிய நேரத்திலையும் அதை வைத்து நாங்க சொல்லல, இப்ப நீங்க பன்னெண்டு வயசுல பிள்ளையை திருமணம் செய்து கொடுங்க. ஒரு நாளும் எந்த ஒரு ஆலிமும் மெம்பர்ல ஏறி சின்ன பிள்ளையுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டார். பிள்ளைகளுக்கு திருமணம் என்றால் அதுக்கு ஒரு வயது வேணும், அதுக்கு ஒரு பக்குவம் வேணும்.